வெல்கம் டு ஐபிஎஸ் ஃபினான்ஸ் இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பாத்திரலாம் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுவத்தி நாலில் முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணில் நிறைவடைஞ்சிருக்கு இந்த ட்ரம்ப்புடைய விளையாட்டு நம்ம மார்க்கெட்டில் பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பான் சார்கிட்ட பேசலாம் வாங்க சார் வணக்கம் வணக்கம் சிபி எஸ் சார் ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரா சார் இருபத்தி ரொம்ப நேரம் கெடுக்கு கொடுத்திருந்தாரு இது வரைக்கும் வரல நம்ம பேசிட்டு இருக்க வரைக்கும் ஆனால் மேலும் மேலும் வேறு விதமான அறிவிப்புகள் வந்துகிட்டு பார்மா மேல மேலும் நான் வரி போட போறேன் உடனே போடுவேன் அடுத்த வருஷம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சோ அறிவிப்புங்கிறது அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு அதை தவிர என்எஸ்டிஎல் ஐபிஓ லிஸ்ட் ஆயிருக்கு ரெப்போ ரேட் ஆர்பிஐ மத்திய ரிசர்வ் வங்கி அதை இன்னைக்கு எம்பி மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்க்கு அதை தொடர்ச்சியாக அறிவித்திருக்கிறார்கள் எந்த விதமான மாறுதல் இல்லைன்னு சோ நிறைய விஷயங்கள் இருக்கு நம்ம பேசலாம் பட் டாரிப் பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசம் இது வந்து மோர் தேன் வாட் மீட்ஸ் த ஐ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் நமக்கு வெளியில தெரிகிறத விட தாண்டி வேற ஏதோ விஷயம் இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது என்னன்னா பல தரவுகள் இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளை விட மிக அதிகமாக ட்ரேட் டெபிசிட் இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு டாப் டென்ல நம்ம இந்தியா இருந்தால் கூட நம்ம விட அதிகமா இருக்கக்கூடிய நாடுகள் இருக்கு அதுல இரண்டு நாடுகளுக்கு மட்டும்தான் சைனா கனடா ரெண்டு நாடுகளுக்கு மட்டும்தான் வந்து நம்மளை விட அதிகமான அந்த இருபத்தஞ்சு நமக்கு போட்டிருக்காருன்னா சைனாவுக்கு முப்பது கனடாவுக்கு முப்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனால் மற்ற நாடுகள் விட அதிகமாக அல்லது நம்மள மாதிரியாவே அதிக டெபிசிட் டெபிசிட் அமெரிக்காவோட இருக்கக்கூடிய நாடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நமக்கு வந்து இருக்கிறத விட மூணு மடங்கு மூன்றரை மடங்கு வந்து மெக்சிகோ நாட்டோட அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய வர்த்தக பற்றாக்குறை இருக்கு பட் அவங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் இந்தியாவுக்கு என்ன போட்டிருக்கோ அதேதான் தான் போட்டிருக்காரு அதே மாதிரி வியட்நாமுக்கு ஜெர்மனிக்கு சவுத் கொரியா ஜப்பான் தைவான் அயர்லாந்து இந்த நாடுகளிடம் நம்மளோட அதிகமா வந்து டெபிசிட் இருக்கு பட் ஆனா நம்மளோட டேரிப் வந்து அவங்களுக்கு குறைவு அப்ப என்ன லாஜிக் தெரியல டேரிப் அதிகமா இருக்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு திருப்பி ட்ரேட் டெபிசிட் அதிகமா இருக்கிறதுனால நான் உங்களுக்கு டாரிஃப் அதிகமா போடுறேன் அப்படின்னு சொன்னா ட்ரேட் டெபிசிட் அதிகமா இருக்கக்கூடிய இந்த நாடுகளுக்கு தான் அதிகமா போட்டிருக்கணும் வியட்நாமுக்கோ ஜெர்மனிக்கோ அயர்லாண்டுக்கோ தைவானுக்கோ ஜப்பானுக்கோ கொரியாவுக்கோ சவுத் கொரியாவுக்கோ போட்டிருக்கணும் பட் அவர்களுக்கு எல்லாம் குறைந்த டாக்ஸ் கம்மியா போட்டிருக்காரு பட் நமக்கு தான் கூட அது மட்டும் இல்ல வேறு சில பாயிண்ட்ஸ் எடுத்து பார்த்தாலுமே இந்த ரெண்டு மூணு மேட்டர்லயும் பார்த்தோம்னா எந்த பேராமீட்டரையும் இப்போ நான் சொல்றது வந்து டெபிசிட் அடிப்படையில் சொல்றேன் ரெசிப்ரோக்கல் டேரிப் எடுத்து பார்த்தோம்னா அந்த அடிப்படையில பார்த்தால் கூட எந்த இதுலயுமே வந்து இது ஒரு லாஜிக்குள்ளே வரல சோ இது வந்து மோர் தென் கமர்ஷியல் ஆங்கிள் மோர் தென் ட்ரேட் டெபிசிட் ஆங்கிள் அண்ட் ரஷ்யாவோட நீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா நம்மளோட அதிகமாக எல்என்ஜி கேஸ் இதெல்லாம் யூரோப்பியன் யூனியன் வாங்கிட்டு இருக்கு ரஷ்யா போன கடந்த சில மாதங்களாக பல மாதங்களாக தொடர்ந்து அப்ப ஆனா யூரோப்பியன் யூனியனுக்கு குறைந்த டாரிஃப் அப்ப இது எந்த இதுல அடங்கும் சோ தெர் இஸ் சம்திங் மச் மோர் தென் வாட் மீட்ஸ் ஐ இது ஒரு ஈகோ யுத்தமா இல்ல வேற ஏதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து நாங்க நீங்க தான் எங்களுக்கு அமைதியை ஏற்படுத்தினீங்கன்னு சொல்லி நோபல் பரிசு வாங்கணுமா என்ன இதனுடைய நோக்கம் உண்மையான நோக்கம் என்னங்கறதே தெரியல நம்ம பொருளாதாரத்துல வேகமா முன்னேறி போயிட்டு இருக்கிறதுனால அத பத்தி புறமா போடுறாரு சார் ட்ரம்ப் டெட் எக்கானமிங்கிறாரு இன்னைக்கு ஒரு செய்தியில ஒரு தாழ்வு ஒன்று உணவுபடியா இருந்தது டெட் அக்கானமின்னு இந்தியாவில சொல்லிட்டு இந்தியாவில் பல நூறு கோடிகள் நீங்க வந்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் உங்க நிறுவனம் பண்ணுது ஏன் டெட் அக்கானமில நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க ஒரு எக்கனாமிக்ஸ் கூட வரல இது பாலிடிக்ஸ் மாதிரி தான் தெரியுது ஐ திஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம சந்தையில பெரிய லெவலில் எதிரொலிக்குதா சார் அப்படின்னு கடந்து போறாங்களா சார் முதலீட்டாளர்கள் நார்மலாக ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தால் பெரிய ஒரு பாதிப்பு இருக்கும் பங்கு சந்தையில இப்பொழுது அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் காரணம் இரண்டு காரணங்களை சொல்லலாம் ஒன்று சொல்வது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு டேக்கோ ட்ரேட் அப்படின்னு பேசிருக்கோம் இல்லையா சொல்லி அனௌன்ஸ் பண்ண மார்க்கெட் இறங்கும் அப்புறம் சிக்கன் அவுட் ஆகிட்டார் மார்க்கெட் ஏறிடும் இப்படி ஒரு ஒரு பாப்புலரான ட்ரேடே இன்டர்நேஷனலா இருக்கு அதனால அவர் சொல்றது நம்ம சீரியஸ் எடுத்துக்கலாமா வேண்டாமான சந்தை வந்து நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்வார்கள் அதை பத்தி பெருசா கவலைப்படுறதா எனக்கு தெரியல ஷார்ட் டேர்ம்ல பாதிப்பு இருக்குமான இருக்கும் இல்லாமல் இருக்காது ஓகே ஆனால் நீண்ட கால அடிப்படையில் இரண்டாவது என்னன்னா முன்பெல்லாம் வந்து எஃப் வித்தாங்கன்னா இந்திய பங்குச்சந்தை பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும் இரண்டாயிரத்தி எட்டுல அதுதான் இந்தியா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது இந்தியாவில் எந்த விதமான பொருளாதார சிக்கலும் கிடையாது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கலால் அங்கு இழப்புகள் ஏற்பட அந்த இழப்புகளை சரி செய்வதற்கு லாபமா இருக்கக்கூடிய இந்திய பங்கு சந்தையில பங்குகளை விற்றாங்க எஃப்ஐஎஸ் இந்திய பங்கு சந்தை கிராஷ் ஆனிச்சு நம்ம பங்குச்சந்தை வந்து அமெரிக்க விட அதிவேகமாக அதிக அளவுல கிராஷ் ஆணிச்சு இன்று அப்படி இல்ல நிலவரம் கடந்த ஒரு வாரமா பத்து நாளா பாத்துக்கிட்டு இருப்பீங்க எஃப்ஐஎஸ் தொடர்ந்து வித்துக்கிட்டு இருக்காங்க ஆனால் பங்கு சந்தை ஒரு பெரிய வீழ்ச்சியோ இறக்கத்தையோ சந்திக்கல சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்கிறத தவிர காரணம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் உள்ளூர் முதலீட்டாளர்கள் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இதுக்கு பாராட்டப்பட வேண்டிய நான் நினைக்கிறேன் நம் நாட்டை நம்முடைய இதை வந்து ஒரு டேக்கன் ஃபார் கிராண்டடா நீங்க வந்து இப்படி எல்லாம் மிரட்ட முடியாது அப்படிங்கிறது ஆனால் இது எவ்வளவு நாள் நிற்குங்கிறது தெரியாது பட் இன்னைக்கு தேதிக்கு நம்மளால எழுத்து பிடிக்க முடியுது அவர்கள் விற்பத அந்த அசால்ட்டை தாங்க முடிகிறது இன்னும் பெரிய அளவில் என்ன விற்க ஆரம்பிக்கல பெரிய அளவில் வித்தால் என்ன ஆகும் எவ்வளவு நாள் தாக்கு பிடிக்க முடியும் தெரியல பட் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் இன்வெஸ்டர்ஸ் எஸ்ஐபிஸ் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து உள்ளூர் முதலீட்டாளர்கள் டொமஸ்டிக் பெரிய ஒரு ஒரு தாக்கம் இது வரைக்கும் ஏற்படலான் நான் நினைக்கிறேன் தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கோம் சார் ஆமா மார்க்கெட் பாக்குறப்ப பார்மா ரெண்டு பர்சன்ட் மேல இறங்கி இருக்கு ஹெல்த் ஹெல்த்கேரும் கிட்டத்தட்ட ரெண்டு மீடியா ஒரு பர்சன்டேஜ்க்கு மேல ஐடியும் ஒரு ஒன்னு இதெல்லாம் காரணம் சார் இந்த அறிவிப்பு நல்லதானங்களா சார் இந்த டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணேன் ஃபார்மா பொறுத்த வரைக்கும் வந்து அது முதல்ல எக்ஸாம் நினைச்சிட்டு வந்தோம் இல்லை நான் அதையும் போடுவேன் எப்ப போடுவேன் எவ்வளவு போடுவேன்னு சொல்ல மாட்டேன் ஆனா போடுவேன் கண்ணா பெண்ணானு போடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வரும்பொழுது சோ கொஞ்சம் காஷியஸ் அப்ரோச் இருக்கணும் அப்படிங்கறதுனால அப்ப அது இன்ஃபெக்ட் அதெல்லாம் நல்ல ராலி பார்மா ஸ்டாக்ஸ் கடந்த ஒரு ஆண்டுகளில் நல்ல ரேலிய ஆகி நல்ல பூஸ்ட் ஆகி நல்லா ஏழு இருக்கு சோ ஒரு பார்ஷியலி ப்ராஃபிட் புக் பண்றதுக்கு நேச்சுரலி வரத்தான செய்வாங்க ஒரு பக்கம் நம்மள டீரிஸ் பண்ணிக்கணும் இவர் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணா அன்னைக்கு ஒரு வேலை இறங்கலாம் அப்ப வாங்கிக்கலாம் அதோட நமக்கு லாபம் இருக்கு அதுல ஒரு பகுதியை பதிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும் அதனால வந்து அந்த ப்ராஃபிட் புக்கிங்னால அந்த சேல்ஸ் வருதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஐடியை பொறுத்த வரைக்கும் அன்றாடம் இன்னைக்கு ஏறணும் இன்னைக்கு இறங்கும் இன்னைக்கு நாளைக்கு ஏறும் அது மாறிக்கிட்டு இருக்கிறது நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் அதனால அது பெருசா நம்ம இப்ப பேச வேண்டியதுல ஓரளவுக்கு அது பாட்டம் நோக்கி வந்துகிட்டு இருக்கு வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன் இப்ப நம்ம முதலீட்டாளர்கள் இந்த டேக் ட்ரேடிங் பண்ணலாமா சார் நிச்சயம் அதெல்லாம் முதலீட்டாளர்கள் பண்ணக்கூடாது டே ட்ரேடர்ஸ் வந்து நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க போறது இல்லை அவங்க பண்ணலாம் பட் முதலீட்டாளர்கள் இந்த இதுல வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் இதனால வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்டாக் ஒருவேளை இறங்குது பெருசா அடி வாங்குது அப்படின்னா நிச்சயம் நல்ல நல்ல குரூப்பா இருந்தாங்கன்னா நீண்ட கால அடிப்படையில் டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றவங்க என்ன கேட்டிருக்காங்க பங்களாதேஷ் பாகிஸ்தான் இவங்களுக்கு எல்லாம் குறைச்ச ட்யூட்டி இருக்கு நமக்கு அதிக டியூட்டி இருக்கு அதனால நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்ப சரி செய்யணும்னா ஒரு ஐந்துல இருந்து ஏழு அல்லது எட்டு எங்களுக்கு வந்து இந்த டிஃபரன்ஸ் அவ்வளவுதான் அதை எங்களுக்கு வந்து டூட்டி டிராபேக்கா கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க ஒருவேளை அரசு அரசாங்கம் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முன் இந்த பிரச்சனை இன்னைக்கே அந்த ஒரு துறையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அதை டேக்கல் சோ இது இந்த மாதிரி குறைவாரியாக அரசு நினைச்சால் மனசு வச்ச ஒரு தற்காலிக ஏற்பாடுகள் செய்ய முடியும் இவர்களை ஆபத்துல காப்பாற்ற முடியும் அது செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் நான் நினைக்கலாம் ஏன்னா அமெரிக்காவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் அவர்கள் செய்யக்கூடிய நியாயமா நம்ம கேட்கறதுக்கு அவங்க ஒத்து வராத இங்க இருக்கக்கூடியவர்களுக்காக அது வந்து அதனுடைய பாதிப்பு குறைவா இருக்கக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அரசு செயல்பட நினைக்கலாம் அதை உடனடியா பண்ண மாட்டாங்க ஏன்னா நீங்க அப்ப உங்க உங்க தொழில்துறையினருக்கு நீ அஞ்சு பர்சன்ட் கன்செஷன் கொடுக்குறியா அப்ப நான் ஐம்பது டியூட்டி போடுறேன்னு திரும்ப அதை ஏதாவது ஒன்று அதனால அதை வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ந்து கொஞ்சம் ஸ்டெடியா இது பண்ணதுக்கு அப்புறம் தான் அது பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன் திருப்பூர் வந்து கேட்டிருக்காங்க நிச்சயம் அது அரசனுடைய கவனத்துக்கு போயிருக்கும் ஸோ அது ஒரு தற்காலிக ஒரு உயர்வுங்கிறது வந்து டியூட்டி டிராப் இப்போ ஸ்டீலுக்கு பண்ணாங்க இல்லையா அது வேறு விதமாக பண்ணாங்க ஸ்டீலுக்கு டம்பிங் ஆன்டி டம்பிங் டியூட்டி மாதிரி ஒரு ஒரு டியூட்டி போட்டாங்க அது மாதிரி இதுக்கு வந்து அது வந்து இறக்குமதிக்கு இது இது ஏற்றுமதிக்கு அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பார்க்கலாம் இன்னைக்கு ரிப்போர்ட்ட அறிவிச்சிருக்காங்க அதே மாதிரி மெயின்டென் ஆகுது அப்படின்னு பைவ் ஆமா இது எப்படி சார் இருக்கும் பங்கு சந்தையில நம்ம பொருளாதாரத்துல ஒண்ணும் டு பி ஃப்ரங்க் நேத்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நம்ம கூட சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நம்மள எதிர்பார்க்கல எந்த விதமான வட்டி குறைவும் இருக்கும்னு நான் நினைக்கல பட் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஒரு இன்டர்னல் ரிப்போர்ட்ல அவங்க சொல்லிருக்காங்க ஒரு டுவெண்ட்டி பேசிஸ் பேசியஸ் பாயிண்ட்னு பட் ரிசர்வ் வங்கி இன்னைக்கு நார்மலா பண்ணியிருப்பாங்க பட் இந்த டேரிஃப் இஷ்யூஸ் இவ்ளோ அன்சர்டனே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அத பண்ண வேண்டாம்னு ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் ஏன்னா பண்றதுக்கான தரவுகள் தான் எல்லாமே இருந்தது பணவீக்கம் இருக்கு அவங்க கூடக்கூடிய தரவுகள் பணவீக்கம் கட்டுக்குள்ள இருக்கு அப்ப வட்டி விகிதத்தை குறைக்கணும் இல்லையா ஏன்னா ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஒன்னு இருக்கு அது நார்மலா இரண்டுல இருந்து மூன்று சதவீதம் சோ சிபிஐ நம்ம இப்ப கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கு ஆனால் ஒரு டுவெண்ட்டி பேசிஸ் பாயிண்ட் குறைப்பதற்கும் ஒரு இடம் இல்லாமல் இல்லை ஆனால் ஏன் அந்த முடிவு எடுக்கலன்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா வந்து இந்த இவ்வளவு அன்சர்டனிட்டில அதை எடுக்க வேண்டாம் அண்ட் ஏற்கனவே வந்து அடுத்த சந்திப்பு ரெண்டு மாசம் கழிச்சு இருந்தால் கூட ரெண்டு சந்திப்புக்கு நடுவுல வட்டி குறைத்ததெல்லாம் நடந்திருக்கிறது நம்ம பார்த்திருக்கோம் முன்பு சக்திகாந்த அந்த பீரியட்ல ஒருவேளை வந்து இந்த டேரிப் ஒரு முடிவு அடுத்த பத்து பத்து நாட்கள்ல வந்து ஒரு பிரச்சனை சும்மமா தீர்க்கப்பட்ட வட்டி விகிதம் குறைப்பதற்கான காரணம் இருந்தால் நிச்சயமாக அரசு வந்து இரண்டு மாதத்துக்கு காத்திருக்காது நடுவுல கூட குறைப்பாங்க நான் நினைக்கிறேன் பட் இட் இஸ் டபுள் எட்ஜ் ஸ்பாட் அது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும் கேப்பாங்க வட்டி விகிதம் குறைக்கிறது நல்லதா கெட்டதா ரெண்டு விதமாவும் நம்ம ஆர்க்கு பண்ணலாம் இப்ப நீங்க வந்து கடன் வாங்கி நீங்க வந்து ஃபிக்ஷன் டெபாசிட் போட்டிருக்காங்க ரிட்டையர்டு பீப்புள் அவங்க அந்த வட்டியை நம்பி தான் இருக்காங்க வட்டி விகிதம் குறையும் பொழுது அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமே அப்படின்னு சொன்னா வட்டி விதம் குறைக்கிறதுனால கார்ப்பரேட்டர்களுக்கு தான் லாபம் நீங்கள் கார்ப்பரேட்டர்களுக்கு ஆதரவா பேசீங்களான்னு கேட்கலாம் இல்ல வட்டி விகிதம் குறைகிறதுனால நான் வீட்டு கடன் வாங்கிய நிறைய எளியோருக்கு அல்லது வாகன கடன் வாங்கியிருக்க உங்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்கி இருக்கவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னோம்னா அப்ப ஓய்வு பெற்றவர்கள் ஓய்வு ரிட்டையர்ட் பீப்புளுக்கு வந்து ஃபிக்ஸட் ரிட்டர்ன் மட்டும் நம்பி இருக்காங்க அப்ப என்ன சோ எல்லா காயினுக்குமே ரெண்டு சைடு இருக்குங்கும் பொழுது இதுல இதுல என்ன முக்கியம்னா ரியல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் முக்கியம் பணவீக்கத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும் வங்கிகள் கொடுக்கக்கூடிய வட்டி வங்கிகளை விட இரண்டு மூணு பெர்சென்டாவது கூட அதிகமா இருக்கணும் அப்பதான் அதுல நமக்கு லாபம் இருக்கு அதுதான் ரொம்ப முக்கியம் என்எஸ்டிஎல் பல பேர் எதிர்பார்த்த ஒரு ஐபிஓ ஆமாம் எப்படி சார் லிஸ்ட் ஆகிருக்கு இன்னைக்கு நாற்பது மடங்குக்கு மேல அது வந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டது அதற்கு அதனால அது ஓரளவு ப்ரீமியத்தில் லிஸ்ட் ஆகும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான் எண்ணூறு ரூபாய் பங்கு வெளியிட்டாங்க எண்ணூற்றி எண்பதுக்கு பட்டியலிடப்பட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா முடிவடையும் பொழுது பதினேழு சதவீதம் அதிகரித்து இருக்கு அந்த இதுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு பெருத்த வரவேற்றை பெற்று இருக்குன்னு தான் சொல்லணும் அசெட் அண்ட் மேனேஜ்மெண்ட்டில் அவங்க வந்து ரொம்ப நல்லா இருந்தால் கூட நம்பர் ஆஃப் அக்கௌண்ட்ஸை இம்ப்ரூவ் பண்ணனும் ஸோ இப்போ வந்து பொதுமக்களுக்கு பங்குகள் வெளியிட ஏற்பட்டு விட்டது இப்ப பொதுமக்களுக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க நிச்சயமா அடுத்த ஆண்டுக்குள்ள அவங்க வந்து அந்த டிமேட் அக்கௌண்ட் நம்பர் ஆப் டிமேட் அக்கௌண்ட்ஸ் இந்த டிஸ்கவுண்ட் புரோக்கரேஜஸ் அப்ரோச் பண்ணி நிறைய இன்க்ரீஸ் அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் பண்ணுவாங்களான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும் நீங்க வேறதா ஐபிஓ வருதுங்களா வேறதா லிஸ்ட் ஆயிருக்குங்களா நிறைய ஐபிஓஸ் வந்து தொடர்ந்து நம்ம வந்து இருக்கிறத லைன் ஐபிஓ நம்ம நாலஞ்சு ரியாலிட்டி ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை வந்து எஸ்டேட்ல அது சார்ந்த துறையில் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்டு வாடகைக்கு தயாராக இருக்கும் அல்லது வாடகைக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை முதலீடு செய்து அந்த வாடகையை நமக்கு பிரித்து கொடுப்பாங்க சில காலங்களுக்கு பிறகு அந்த சொத்தை விற்க வேண்டிய வந்தால் அதை வரக்கூடிய லாபத்தை பிரித்து கொடுப்பார்கள் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கல்ல இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு செய்து அது பிறகு அந்த எஸ்பிஐ வரக்கூடிய லாபத்தை பிரித்து கொடுப்பார்கள் இது ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் இது வந்து தொண்ணூத்தி ரூபாயில இருந்து நூறு ரூபாய் ஒரு யூனிட்டினுடைய விலைன்னு வச்சிருக்காங்க குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பது லாட் சைஸ் ஏற்கனவே இது மாதிரி மூன்று நான்கு இது ரீட்ஸ் வந்து பங்கு சந்தையில் எம்பசி ப்ரூக் ஃபீல்ஸ் மைன் ஸ்பேஸ் இப்படி இப்ப நெக்ஸஸ் இதெல்லாம் பட்டியலிடப்பட்டு வணிகமாக கொண்டிருக்கு நாலு அதோடு இதுவும் இப்ப வந்திருக்கு இது போ ஹைவே இன்ஃபிராஸ்ட்ரக்சர் லிமிடெட்னு ஒண்ணு இது போ எஸ் பாத்தீங்கன்னா ஆராதயா டிஸ்போசல் ஒண்ணு பார்த்து எலக்ட்ரிகல்ஸ் இன்ஜினியரிங் படோரா இண்டஸ்ட்ரீஸ் பி லாஜிஸ்டிக்ஸ் எஸ் எக்ஸ் மரைன் ஜோதி குளோபல் நிறைய ஐபிஓஸ் இருக்கு நாளை வந்து ஒரு சில இது ஏற்பட்ட பங்கு சந்தையில் வந்து பட்டியலிடப்பட இருக்கிறது ஏழாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா பிரேனால் பாலிக்கம் லிமிடெட் இது வந்து ஆறு மடங்குக்கு மேல் சப்ஸ்கிரைப் ஆன ஒரு இது உங்க பங்கு வெளியிட்ட விலை நூத்தி ஐந்து ரூபாய் என்ன பட்டியலிடப்படுகிறது அதே மாதிரி இன்னொரு எஸ் எம்இ ஐபிஓ நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது கேஷ்யூர் டிரைவ் மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது நூத்தி முப்பது ரூபாய்க்கு பங்கு வெளியிட்டார்கள் இது எழுபத்தைந்து மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் பெறப்பட்டது நாளை எப்படி பட்டியலிடப்படுகிறது பார்க்கணும் பட் எஸ் பொதுவாக சிறு முதலீட்டாளர்கள் கவனமா இருக்குங்கிறத நான் சொல்லல செபியே பலமுறை வந்து வெளியிட்டிருக்கிறது நினைவில் வைத்துக் கொள்ளவும் கமாரிட்டி எப்படி சார் இருக்கு குரூட் மட்டும் வந்து இன்னைக்கு வந்து ஏறி இருக்கிறத பார்க்க முடியாது ஒரு பர்சன்ட் ஒன்னே முக்கால் பர்சன்ட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஏறி இருக்கு நேத்து அறுபத்தஞ்சு கிட்ட வந்ததுனால இன்னைக்கு அது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஆறே கால் அப்படின்னு வந்திருக்கு அது இறங்கினதுல ஏறி இருக்கு அவ்வளவுதான் மற்றபடி தங்கம் வெள்ளியினுடைய விலையில குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏதும் இல்லை கரன்சி டாலர் இன்டெக்ஸ்லயும் பெரிய மாற்றம் ஏதும் இல்லை சேம் ஆல்மோஸ்ட் சிமிலர் இது அதனால என்எஸ்சியில பாத்தீங்கன்னா வந்து டாலர் வந்து ஒரு ஐந்து பைசா குறைவாக இருக்கிறது எண்பத்தி ரூபாய் எண்பத்தி ரெண்டு பைசா அப்படின்னு இருக்கிறத பார்க்க முடிகிறது அது மட்டுமல்ல நீங்க கமாடிட்டி எம்சிஎக்ஸ்ல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா குரூர் மட்டும் ஒரு பெர்சென்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு மீண்டும் ஐயாயிரத்தி எண்ணூறு தாண்டிடுச்சு பட் வெள்ளி தங்கம் வந்து குறைவா தான் இருக்கு ஆனால் இன்னும் ஒரு லட்சத்துக்கு கீழ வரல தங்கத்தினுடைய விலை வெள்ளினுடைய விலை இன்னும் ஒரு லட்சத்தி பதிமாயிரத்துக்கு மேல இருக்கு ஒரு சிறிய வீக்னஸ் அது ஒரு சைட் வைஸ் மூவ்மெண்டா தான் பாக்குறேன் ரெண்டுலயுமே கரன்சி கமாடிட்டிஸ் எதுலயுமே வந்து ஒரு மேஜர் மூவ்மெண்டோ ஒரு மேஜர் சேஞ்சஸோ இருக்கதா நான் பார்க்கல இந்த சூழல்ல இன்னைக்கு நிறைய டேட்டாஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பத்தி பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார் தமிழ்நாட்டோட அந்த வளர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பதுன்னு சொல்லிருக்காங்க உங்களோட கருத்துங்க சார் நிச்சயம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிங்கிறது வந்து நம்ம வந்து அவுட்லேயர் ஏசி அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவுட்லேயர் இந்த எண்ணிக்கையெல்லாம் நம்பர் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான கணக்கீடுகள் இருக்குங்கிறது நான் அதுக்குள்ள போக விரும்பல பட் பொதுவாக வளர்ச்சிங்கிறது நிச்சயமா இருக்கும் இப்ப சமீபத்தில் நேத்து நம்ம இந்த தூத்துக்குடியில வந்து இருக்கக்கூடிய இந்த இது ரீஜனல் ஜிம்ங்கிறது ஒரு நல்ல கான்செப்ட் அந்த ஒரு ஏரியாவை ஃபோகஸ் பண்ணி எல்லாமே சென்னையில மட்டும் நடக்காமல் ஒரு பிராந்திய அடிப்படையில் ஒரு சின்ன ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு கடற்கரை இருக்கக்கூடிய ஒரு ஒரு குரூஷியலான ஒரு எக்ஸ்போர்ட் ஹப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம் அங்க வந்து ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டிருக்கிறது அங்க வந்து இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் இவ்வளவு இப்ப அடுத்த கேள்வி போட்டிருக்க ஒப்பந்தங்கள் எல்லாம் நடக்குமா சார் அது இது வந்து ஃபர்ஸ்ட் இன்டென்ட் இதுல வந்து ஒரு பாதி நடந்தால் கூட அல்லது இருபத்தி ஐந்து நடந்தால் கூட பல ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் இங்க முதலீடு வரும் அதை தான் நம்ம பார்க்கணும் சோ நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பாக்குறேன் ஈவன் எக்ஸ்போர்ட்ல கூட பாத்தீங்கன்னா இந்தியாவில அளவுல தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது ஏற்றுமதினு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான தரவுகளும் வந்து நீங்க பாத்திருப்பீங்க அது வந்து குஜராத் நம்பர் ஒன்னா இருக்கு அதற்கு பிறகு மகாராஷ்டிரா நேச்சுரலி மகாராஷ்டிரா அடுத்து தமிழ்நாடு இருக்குங்கிறத பாக்குறோம் சோ நம்ம இன்னும் இந்த நம்பர்ஸ்ங்கிறது அப்பப்ப மாறிக்கிட்டு இருக்கும் அந்த பீரியடுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம முதலீட்டாளர்களுக்கு நிறைய காலாண்டு முடிவுகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது நம்ம அதெல்லாம் வந்து ஆன்லைன்ல அவங்க செக் பண்ணிக்கலாம் பட் பஜாஜ் ஆட்டோ அதனுடைய ப்ராஃபிட் பதினாலு சதவீதம் அதிகரித்திருப்பதாக சொல்லியிருக்குது ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து கோடின்னு அது மாதிரி காட்ரேஜ் அக்ரோவிட்டினுடைய ரிசல்ட்ஸும் பெட்டரா இருக்கு நிகராகவும் பத்தொன்பது பர்சென்ட் ஏறி இருக்கு பவர் பைனான்ஸ் கார்பரேஷன் மத்திய அரசனுடைய பொதுத்துறை நிறுவனம் இதுவுமே வந்து இருபத்தோரு பெர்சென்ட் வந்து கன்சால்டேட்டட் நெட் ப்ராஃபிட் அதிகரிச்சிருக்குன்னு சொன்னதோடு இல்லாம அவங்க டிவிடண்ட் ஒரு மூணு ரூபா எழுபது காசு டிவிடென்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க இது தவிர பிரிட்டானியா திவி ஸ்லாப் பவர் வேறு சில நிறுவனங்களும் முடிவுகள் வந்திருக்கு நாளைக்கு பாத்தீங்கன்னா டைட்டன் த்ரீ எம் அப்போலோ டயர் பயோகான் பல்லார்பூர் இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஹெச் பி சி எம் எம் டிசி ஜிஎஸ்எஃப்சி அப்புறம் ராம்போ சிமெண்ட் இதெல்லாம் நாளை நாளை மறுநாள் வர இருக்கிறது பார்க்கலாம் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நினைக்கிறேன் ஏற்கனவே மூன்று சந்தைகள் இருக்கு தேசிய பங்குச்சந்தை அதற்கு போட்டியாக இப்ப கடமை கடுமையாக டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கு மும்பை சந்தை அதனுடைய தலைவர் திரு சுந்தரராமன் ராவ் அவரை கூட நம்ம இன்டர்வியூ பண்ணோம் சமீபத்தில் இப்ப ரொம்ப பின்தங்கி இருந்தது இப்ப மேலும் வர ஆரம்பிச்சிருக்கு பட் மெட்ரோபாலிட்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுங்கிறது பெரிய ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கு இதற்கிடையில என் சொல்லக்கூடிய நேஷனல் கமாடிட்டிஸ் டைரவேடின்னு சொல்லக்கூடியது வந்து இருந்தது ஒன் ஆஃப் த பயனர் இன் கமாடிட்டி ட்ரேடிங் எக்ஸேஞ்ச்ல அவங்க வந்து இப்ப வந்து செபிட்ட இன் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க ஈக்குவிட்டி டெரவேட்டிவ்ஸ் மார்க்கெட் ஈக்குவிட்டி மார்க்கெட்ல பங்கு சந்தையில் நுழைவதற்கு பங்கு சந்தை வணிகத்தை ஒரு ஸ்டாக் எக்ஸேஞ்ச் வரதுக்கு அனுமதி பெற்றிருக்காங்க இது ஒரு என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் நான் பாக்குறேன் ஏன்னா எம் சி மல்டி கமாடிட்டிஸ் எக்ஸேஞ்ச் கமாடிட்டிஸ்ல இருக்கு அதற்கு போட்டியாக வேற எந்த நிறுவனத்திலும் அருகாமையில் கூட வர முடியல தடமாறிக்கிட்டு இருக்காங்க இவர்களோடு ஆரம்பித்த நேஷனல் மல்டி கமாடிட்டிஸ் எக்ஸேஞ்ச் சொல்லக்கூடிய என்எம்சியும் பின்தங்கி விட்டது இப்ப இல்ல என்னது இப்ப பண்றாங்க எவ்வளவு தூரத்திற்கு இதுல வெற்றி பெறுவார்கள் எனக்கு தெரியல இருக்காங்கிறது எனக்கு தெரியல தனிப்பட்ட ப்ராடக்ட் புதிதாக ஏதாவது கொண்டு வந்தாதான் தான் இருக்குமே தவிர வித்தியாசம் காட்டணும் இல்லையா மற்ற ஆகிற ரிலையன்ஸ் இங்கேயும் ட்ரேட் ஆகுது அப்படின்னா வந்து யார் அங்க போவார்கள் என்று தெரியவில்லை கொஞ்சம் கவனமாக அவங்க போகணும் பட் நிச்சயமாக இதற்கு ஒரு முதலீடு பின்னணி இல்லாமல் அவர்கள் நுழைய மாட்டார்கள் பார்க்கலாம் இன்னொரு நல்ல விஷயம் நான் வந்து கட்டாயம் சொல்லணும் நினைக்கிறேன் குறிப்பாக எஸ் எம்இ தமிழ்நாட்டுல வந்து நிறைய பெரிய ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ் இருக்கு பிஎஸ்சில எஸ்எம்இ எம்இ எக்ஸேஞ்சனே ஒன்னு இருக்கு இந்த சிறு குறு நிறுவனங்கள் தேவையான முதலீட்டை திரட்டுவதற்கு அது மூணு கோடி நாலு கோடி ஐந்து கோடி குறைவான பணமா இருந்தா கூட பரவாயில்ல ஐநூறு கோடி ஆயிரம் கோடிக்கு தான் வரணுங்கிறது இல்ல திரட்ட முடியும்னு அதுல பிஎஸ்சி எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்ச் வந்து நேற்று பட்டியலிடப்பட்ட ஒரு புது ஒரு பங்கோடு சேர்த்து அறுநூறு பங்குகள் இது வரைக்கும் பட்டியலிடப்பட்டிருக்குங்கிற ஒரு லேண்ட்மார்க் ரீச் பண்ணிருக்காங்க இதன் மூலமாக எஸ் எம்இ திரட்டிருக்கக்கூடிய தொகை வந்து பத்தாயிரத்தி கோடி ரூபாய் இந்த பத்தாயிரத்தி கோடி ரூபாய் அவர் திரட்டியது அதனுடைய இன்றைய சந்தை சந்தை மதிப்பு அந்த அந்த நிறுவனங்களுடைய சந்தை மதிப்பு அதுனா அந்த நிறுவனங்களுடைய சந்தை மதிப்புன்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு கோடி அப்படின்னு சொல்லிருக்காங்க ஸோ நிச்சயமா நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முப்பது பெர்சென்ட் இருந்து வருது ஏற்றுமதி நாற்பத்தி நாலு பெர்சென்ட்லேருந்து வருதுன்னு சொல்றாங்க அதே மாதிரி வேலை வாய்ப்பு அறுபது பெர்சென்ட்டுக்கான மக்களுக்கான வேலை வாய்ப்பு எஸ்எம்இல இருக்கு அவர்களுக்கான மூலதனத்தை திரட்டுவதற்கு என்எஸ்சியில் எமர்ஜின் இருக்கு பிஎஸ்சியில் எஸ்எம்இ எக்ஸேஞ்சின் இருக்கு இது ரெண்டும் உதவியா இருக்குங்கறது நமக்கு ஒரு நல்ல விஷயம் எஸ்எம்இ இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளணும்னு மக்களின் தலைவர் தமிழின் பெருமை கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் நேரு